Good morning, praise Lord, welcome to this video. பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் அப்படி ஒரு வசனம் இருக்கு. இதுவும் ச- சிறு வயதில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வசனம். ம், எனக்கு ம- பேர் அஹ், வைக்கும்போது ஞானத்தாய் தகப்பன் அப்படி இருப்பாங்க இல்லையா? அதில் வந்து ம, எனக்கு வந்து அஹ், என்னுடைய சித்தப்பா அவர் சென்னையில் மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருந்தார். அவரும் அஹ், என்னுடைய அத்தையும் தான் வந்து ஞானத்தாய் தகப்பனாக இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நான் நிறைய வாட்ச் பண்ணியிருக்கேன். எங்கள் தாத்தாவுடைய வ- பிள்ளைகள் எல்லாருக்கும் ஞான அப்படின்ட்டு, ஞான குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பேரே அப்படி வச்சுருப்பார். எல்லாருக்கும் ஞான அப்படின்ட்டு வர மாதிரி பேர் எல்லாருக்கும் இருக்கும். அஹ் ஏதோ ஒரு ஞானம் எ- எல்லாருக்குமே இருக்குது. அதில் வந்து இந்த வ- என்னுடைய ஞான தாய் தகப்பன் ரெண்டு பேரும் கடைப்பிடிக்கக்கூடிய ஒரு பிரின்சிபல் நான் அவங்கள வாட்ச் பண்ணி நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஸோ அவங்க என்னுடைய ரோல் மாடல்ஸ்ன்னு கூட நான் சொல்வேன். ஸோ இவர் இன்ஜினியரிங் துறையில் சிட்டியில் வேற அவர் ஒர்க் பண்ணார். அதில் வந்து அவர் அவர் சொல்லக்கூடிய முக்கியமான பாடம் என்னென்னா வந்து அஹ், பேசுறதுனால பயன் இல்லை, சில சமயம் அது ஆபத்தை கூட நமக்கு விளைவிக்க முடியும். அஹ் எப்படின்னு இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஆம், என்னுடைய கெரியர் ஆரம்பத்தில் நான் சிஎம்சியில் வந்து மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன். அங்கே வந்து நான் சாதாரணமாக ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் நான் என்ன லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்ட்டு யார் யாரோ ஒருத்தரை கேட்டுட்டேன். அவங்களுக்கு வந்து அது பயங்கரமாக கோபம் வந்துச்சு. எப்படி நீங்கள் நான் லேட்டாக வரேன்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்ட்டு சண்டைக்கு வ- வந்துட்டாங்க. அது ஒரு ஃப்ரெண்ட்லி தான். அவங்க நிறைய பேர் அப்படி எடுத்துக்க மாட்டாங்க. நம்மளை நம்ம பேசுகிறத வந்து ஃப்ரெண்ட்லியாக நம்ம பேசுகிறோம் அப்படின்னு அஹ், எடுத்துக்க மாட்டாங்க. அதே போல் நீங்கள் அவங்க சொன்னதை இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாலும் நிறைய பேர் கோவப்படுறத நான் பார்த்துருக்கேன். நான் எனக்கு கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜஸில் ஒர்க் பண்ண அனுபவம் அஹ், இருக்குது. அதில் நான் பார்த்தது வந்து நம்ம இன்னார் இப்படி சொன்னாங்க அப்படின்னு இன்னொருத்தர்கிட்ட நம்ம போய் சொன்னாலே அது வந்து பெரிய மோசமான விளைவுகளை அது ஏற்படுத்தும்.
ஸோ மேலதிகாரிக்கிட்டேயே நீங்கள் போய் ஏதோ ஒன்று இன்னார் இப்படி உங்களை சொன்னாங்க அப்படி எதாவது சொன்னீங்க அப்படின்னா வந்து எல்லோரும் அதை சரியான சென்ஸில் எடுத்துக்க மாட்டாங்க. சிலர் வந்து எடுத்துக்கிறாங்க, சிலர் வந்து நீங்கள் ஏன் இதை இந்த மாதிரி போட்டு கொடுக்குற வேலையை செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய மேலதிகாரிகளும் இருக்காங்க. இல்லை அதை ஒரு நம்மளுக்கு அதை ஒரு பாடமாக சொல்லி கொடுக்கக்கூடிய மேலதிகாரிகளும் இருந்தாங்க. ஸோ என்னுடைய ஞானத்தாய் தகப்பன் அவங்க ரெண்டு பேருமே அந்த அதுமாரி அமைதி காக்கக்கூடியவங்க. அனாவசியமாக பேசக்கூடாதுன்றது எங்கள் வீட்டில் அது ஒரு பாடமாக இருந்தது. இங்கே இருக்கிறத அங்கே போய் சொல்லக்கூடாது, சொன்னாலே வீட்லேயும் சரி பிரச்சனை வரும், இல்லை வெளியே நம்ம ஒர்க் ஸ்பாட்லேயும் வந்து பிரச்சனை வரும். அது இல்லாமல் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று தப்பாக செய்ய சொல்கிறாங்க, ஏதோ ஒரு சிக்னேச்சரு ஏதோ தப்பாக போட சொல்கிறாங்க, நீங்கள் அதை செய்யக்கூடாது அப்படின்னா வந்து நீங்கள் you should put your foot down and say no. அதுவும் நம்ம செய்யலைன்னா இதையும் வந்து ஒரு பாடமாக எங்கள் வீட்டில் நான் கற்றுக்கொண்டேன். அப்படி நம்ம அந்தளவுக்கு தைரியம் இல்லைன்னா வந்து கவர்மெண்ட் ஜாப்லேயோ இல்லை வெளியவோ நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியாது. யாரோ ஒருத்தர் வேணும் சொன்னால் கூட நம்ம அதை செய்யக்கூடாது. வீட்டிலேயே கூட யாரோ ஒருத்தர் தப்பாக சொல்கிறாங்க, அது வேதாகமத்துக்கு புறம்பானது, இல்லை மனுஷன் மனுஷன் முன்பாக அது சரியானது கிடையாது. It might be யாரோ ஒருத்தர் அதை தப்புன்னு சொல்வாங்க அப்படின்னா வந்து நம்ம அதை செய்யறது மிகுந்த ஆபத்தை அது விளைவிக்கும். இ இதுதான் வந்து என்னுடைய வீட்டில் நான் கற்றுக்கொண்ட பாடங்கள்.